எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபூஸ் சைன்டிபிக் அஸ்டிராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் மகர ராசி மண்டலத்திற்குள் அடங்கும். இந்த மகர ராசி மண்டலம் என்பது அப்படி ஒரு அற்புதத்தை நிறைக்கக்கூடியதாய் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அமைகிறது. துவங்கும் போதே மிகப்பெரிய அசுர பலத்தோடு துவங்குகிறது என்றால் நிச்சயமாக உணர்வு பூர்வமாக உணரும் போது அது தெரியும். எந்த ஒரு விஷயத்திற்கும் தீங்கு நினைக்காத மகர ராசி அன்பு உள்ளங்களுக்கு பல விதங்களிலே தீங்கு ஏற்பட்டு, நஷ்டம் ஏற்பட்டு, கஷ்டம் ஏற்பட்டு இப்படி ஒவ்வொன்றிலும் தவித்து வந்த காலம் போய் ஒரு தீயில் கருகினாலும் கூட சாம்பலானாலும் கூட பீனிக்ஸ் பறவை என்பது மீண்டும் உயிர்த்தெழும் என்று சொல்வார்கள். அது நாம் கண்டதில்லை என்றாலும் கூட அது உயிர்த்தெழும் என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால், அப்படி சாம்பலாக பொடி பொடியாக மாற்றிவிடலாம் என்று உங்களை நினைத்த துஷ்ட சக்திகளை, அது கடனாக, நோயாக, வம்பாக, வழக்காக இருக்கலாம். உங்கள் மீது பொறாமை கொண்டு ஏதேனும் சில்மிஷங்களை செய்த சில்லறை எதிரிகளாக இருக்கலாம். அவர்களை நடுநடுங்க வைக்கக்கூடிய, ஓடி ஒளிய வைக்கக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலோடு அற்புதமாய் அசுர பலத்தினை மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் என்பது பூக்கிறது. சாதாரண ஒரு நிலையிலும் கூட நேர்மையோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட ஏதேனும் ஒரு கெட்ட பெயர் என்பது நேர்மை இல்லாதவன் என்ற நிலை பெயரை உங்களுக்கு தந்துவிடும் என்று, அந்த கெட்ட பெயர் நிலைத்துவிடும் என்று நினைத்த உங்களுக்கு இப்போது உலகாலும் அதிசயங்களை எல்லாம் தரக்கூடிய கிரக நிலையில்தான் இது. இப்போது ஏற்கனவே ஒரு பதிவிலே சொன்னேன், ஈவு இரக்கமோ தயவு தாட்சண்யமோ உங்களுடைய எதிரிகள் மீது நீங்கள் கொண்டீர்கள் என்றால் யாருக்கு உதவுகிறீர்களோ, இல்லை இதற்கு முன்பு உதவினீர்களோ அவர்கள்தான் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தியவர்கள் என்பதை மனதிலே புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை விட்டு சென்று பிரிந்த எந்த விதமான உறவானாலும் இப்போது அது கணவன் மனைவி உறவை தவிர, உங்களுடைய பெற்ற பிள்ளைகள் என்ற உறவு நிலையை தவிர, உங்களுடைய தாய் தந்தை என்ற உறவு நிலையை தவிர வேறு எந்த உறவு நிலையாக இருந்தாலும் அதை மீண்டும் வாரி அணைத்துக் கொண்டால் அங்கு மட்டும் சிக்கல். உடல் நலத்தின் மீது நிச்சயமாக அக்கறை கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆக்கப்பூர்வமான முன்னேற்றத்திற்கான வழிகளிலே உடல் நலம் மட்டும் தடையாக வந்துவிடக்கூடாது. பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பேச்சிலே மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு, அரசியல் ஆதாயங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய அற்புத நிலையிலேயே இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது உங்களுக்கு துவங்குகிறது.
குறிப்பாக ஜனவரி ஒன்று அந்த தேதியை எடுத்துக்கொண்டோம் என்றால் அற்புத ஆற்றலோடு அந்த நாள் என்பது துவங்குகிறது. உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னும் அசுவர்கள் என்றால் அசுர பலத்தை தந்துவிடக்கூடிய அசுபர்களாக இருக்கிறார்கள். ஒன்று, உங்களுடைய ராசிநாதன் தனவானாக தனச்சனியாக மூலத்திரிகோணத்திலே அமர்ந்து உங்களுக்கு அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே சனி பகவான் உங்களிடம். ஆனால் ஒரு நேர்மை என்பது இருக்க வேண்டும். நேர்மையிலிருந்து சிறிது வழுவி செல்வது என்பது தவறில்லை, ஆனால் வழுவாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் எப்படி பயணப்பட்டாலும் கூட மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற முடியும். ஒரு அசுரன், ஒரு அரக்கன் எப்படி வெற்றியை பெற்றுக்கொண்டே செல்வான், ஆனால் அந்த வெற்றியை ஒரு நிலையிலே நிறுத்தாமல் தொடர்ந்து அதை பிரயோகப்படுத்தும் போதுதான் அவன் பிரச்சனைக்கு ஆளாகிறான். அப்படி அல்லாமல் உங்களுக்கு அசுர பலத்தின் காரணமாக எந்த வெற்றி வேண்டுமோ அந்த வெற்றி வரை சென்று அந்த இடத்திலே நீங்கள் நிற்க கற்றுக்கொண்டீர்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை, ஆட்சி அதிகார லாபத்தை நிச்சயம் பெறக்கூடிய அமைப்புகளை இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. குறிப்பாக இதுவரை எது உங்களுக்கு சாத்தியமில்லை, இல்லை என்றால் ஏதேனும் ஒரு எதிரி தடுக்கிறான், அது ஒரு வம்பு இருக்கட்டும், ஒரு வழக்கு இருக்கட்டும், ஒரு நோய் இருக்கட்டும், அல்லது ஆழ்ந்த உறக்கத்திலே தூங்கிக் கொண்டே இருக்கிறீர்கள் என்றாலும் கூட அதை தகர்த்தெறிந்து வெளியே வருவது என்பதும் வெற்றிதான். இவற்றிலிருந்து போராடி மீண்டு எழ உங்களுடைய உடல்நிலைகளை சீர் செய்து கொள்ள சென்ற காலங்களில் ஏற்பட்ட வலியை இப்போது நிம்மதியாக மாற்றிக்கொள்வதற்கு ஜனவரி மாதம் ஒரு பத்தொன்பது துவங்கி மேலும் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை மகாலட்சுமி யோகம் என்று சொல்லலாம். பன்னிரெண்டாம் இடத்துல விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய தந்து கொண்டிருந்த சூரியன் அவர் மாறி ராசிக்கு வரும்போதும் கூட புதனோடு சில காலத்திலே இணைந்து விடுவார். அப்போது நுட்பங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். நுட்பம் என்றால் எதை எப்படி செய்தால் சாதித்து விடலாம் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த அற்புதம், அந்த ஆற்றல் இருக்கும். சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். முடிந்த எளிய தானங்களை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். காகத்திற்கு உணவு வைப்பது போன்ற சிறிய விஷயங்கள் தான். இவையெல்லாம் உங்களுக்கு மன திருப்தியையும் நிம்மதியையும் தந்துவிடக்கூடியதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைகளிலே தொடர்ந்து முருகன் வழிபாடு செய்வதை தவறாதீர்கள். உக்ர தெய்வங்களுக்கு அந்த செவ்வாய்க்கிழமையிலே காலையிலே விநாயகனை நினைத்து உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டோடு துவங்கினீர்கள் என்றால் மாலையிலே அருகிலே இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று முருகனை வழிபடுவது சிறப்பு. உக்ர தெய்வங்களுக்கு ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகப்பெரிய சிறப்பை தரும். உங்களுடைய முயற்சிகள் மற்றவர்கள் யோசித்து பார்க்க முடியாத மிகப்பெரிய முயற்சிகளை எடுத்தாலும் கூட அதில் எப்படியோ ஒரு வெற்றியை தந்துவிடக்கூடிய கிரக நிலைகள்.
ஆனால் செய்த அன்றே உங்களுக்கு வெற்றி வருமா என்றால் மிக விரைவிலேயே ஓரிரண்டு ஆண்டுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு தொழில் துவங்கினீர்கள் என்றால் அந்த தொழிலில் நீங்கள் தான் பேசப்படக்கூடியவர்களாக நம்பர் ஒன் என்ற அந்த நிலைக்கு வரக்கூடிய, முதல் நிலைக்கு வரக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் ஏற்படுத்துகின்றன. பன்னிரெண்டாம் இடத்துல ஜனவரி பத்தொன்பது துவங்கி பிப்ரவரி பிறக்கும் வரை இருக்கக்கூடிய அந்த அற்புத நிலை எப்படி இருக்கிறது என்றால், பன்னிரெண்டாம் நிலையில நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை, நிலம், வாகனம் இவற்றையெல்லாம் வாங்குவதற்கு அற்புதங்களை எல்லாம் நிச்சயம் நிகழ்த்தி தரக்கூடியது. நான்காம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய பார்வை, வக்ர குருவினுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது. அந்த இடத்துல சுக்கிரன் புதன் இணைந்து செவ்வாயோடு இணைந்திருப்பது, அந்த செவ்வாய் மிக விரைவிலேயே உங்களுடைய ராசியில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலை, தைரியத்தை, தெம்பை தரக்கூடிய நிலையில மூன்றிலே இருக்கக்கூடிய ராகு, இரண்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான், இவையெல்லாம் மிகப்பெரிய ஆற்றல். இந்த காம்பினேஷன் மீண்டும் பல ஆண்டுகளாகும், ஒரு முப்பது ஆண்டு காலம் ஆனாலும் கூட இப்படி ஒரு காம்பினேஷன், இப்படி ஒரு கிரக அமைப்பை உங்களுடைய வாழ்க்கையிலே பார்ப்பதற்கு கஷ்டமாக இருக்கும். ஆகினாலே ஒரு நல்ல முயற்சியின் மூலமாக ஒரு வேலை கிடைக்கவில்லை என்றாலும் கிடைக்கும். திருமணம் தடைபட்டு இருக்கிறது என்றால் இப்போது செய்யக்கூடிய முயற்சிகள் அது கிடைக்கும். சனி பகவான் உங்களின் எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆகையினாலே உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருப்பது. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் இவர்களுடைய ஏதேனும் வேண்டுதலோ அல்லது ஏதேனும் உங்களை தொடர்ந்து கேட்டு நச்சரிப்பது கூட அதிகமாகலாம். ஆனால் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று யாரிடமும் ஒரு கோப முகத்தை காட்டாமல் இன்முகத்தோடு பழகினீர்கள் என்றால் அது மிகச் சிறப்பை தரும். ஆனால் எது எதிரி என்று நினைக்கிறீர்களோ, ஒருவேளை நோயாக இருந்தால் அந்த நோயிலிருந்து முழுவதும் வெளிவர வேண்டும். ஒரு பகை என்றால் அந்த பகையை முழுவதுமாக ஓங்கி அடித்தால் ஓடும் பகை கூட்டம் என்று ஏன் உங்களுக்கு தலைப்பை தந்திருக்கிறேன் என்றால், நீங்கள் முயற்சி செய்யும் போது உங்களுடைய அந்த அந்த நினைப்பே எதிரிகளை பொடி பொடியாக்கி துவம்சம் செய்யக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தருகிறது. இந்த நேரத்தில் ஏதேனும் ஒரு செயலை நீங்கள் செய்ய துவங்கும் போது தேவையற்ற பிரச்சனைகளை தந்த உங்களுடைய விஷயங்களை கெடுத்த நிலைகளிலே இந்த கடந்த ஆண்டுகளிலே தெரியும் யார் எதிரி என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எது எதிர்நிலையிலே இருக்கிறது என்று உங்களுக்கே தெரிந்திருக்கும். ஆகையினால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வீடு, மாடு, மனை இவற்றையெல்லாம் வாங்கி குவிப்பதற்கு, திருமணத்திற்காக காத்திருந்தால் திருமணத்தை சரியாக அமைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வது, இப்படி உங்களுக்கு எது நல்லது தரும் என்பதை யோசித்து செய்ய வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தினால் ஐயோ அடுத்தவருக்கு இந்த சின்ன இடைஞ்சல் எல்லாம் வந்துவிடுமே என்று நினைத்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் அதுதான் மகர ராசிக்கு மீண்டும் மீண்டும் சிக்கலிலே சென்று சிக்கி புலம்பக்கூடிய நிலையை ஏற்படுத்தி விடுகிறது. ஆகையினாலே இப்போது உங்களுக்கு லாபங்கள் கூடும். திடீர் பணவரவு என்பது நிச்சயம் உண்டு. உங்களுடைய சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே பயணப்படக்கூடிய அந்த அமைப்பும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஏற்படும் போது இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் எல்லாம் தொடர்ந்து உங்களுடைய ஆற்றலை செலவழித்து ஆற்றல் உங்களுக்கு வரும். இதுவரை இது முடியுமா என்று நினைத்திருந்தவர்களுக்கு ஒரு லாங் ஜம்ப் என்று எடுத்துக்கொண்டால் ஐந்தடி தான் குதிக்க முடியும் என்று நினைத்திருந்தவர்களுக்கு ஐம்பது அடி கூட தாவ முடியும். குதிப்பதென்ன, அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். உங்களுடைய இல்லத்திலே தடைபட்டிருந்த சுப காரியங்கள் எல்லாம் இனிதே நடக்கக்கூடிய அற்புதத்தை இந்த கிரகநிலைகள் கட்டி அமைத்து தருகிறது. அசுர பலத்திலே துவங்குகிறது. பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அற்புதமாக அமைந்து துவங்குகிறது. இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கும் போதே இரண்டாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலுமே மிகப்பெரிய அசுபர்கள் இருப்பது என்பது அசுர பலத்தை தந்துவிடுகிறது, விபரீத ராஜயோகத்தை தந்துவிடுகிறது. யாருடைய பொருளை கூட நீங்கள் எடுத்து ஒருவருடைய ஆட்சி அதிகாரத்தை கூட அங்கிருந்து அகற்றிவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்கும், நடந்தே தீரும். அப்படிப்பட்ட அற்புதங்களோடு துவங்கக்கூடிய அற்புத ஆண்டிலே நல்லவற்றை திட்டமிட்டு செய்து அந்த திட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு எனது அன்பு நேயர்களே, உங்களுக்கு அன்பு வாழ்த்துக்களோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு நிச்சயம் இனிதே உங்களுக்கு பிரம்மாண்டத்துடன் அசுர பலத்துடன் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அற்புதத்துடன் துவங்குகிறது என்று இந்த பதிவிலே உங்களுக்கு மேலும் ஒரு மகிழ்ச்சி செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.